Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக சவுச்சவுக்காய் கூட்டு பண்ண போகிறோம். இந்த சவுச்சவுக்காய் கூட்டு வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சவுச்சவுக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு நான் 2 சவுச்சவுக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக 2 தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பாசி பருப்பு சேர்த்துறதுனால குக்கரில் வச்சா பொங்கி வரும். அதனால் ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியமில் வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணலாம். இப்போது ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பருப்பும் நம்ம சேர்த்த சவுச்சவுக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போது கூட்டுக்கு வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பு ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் கூட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயத்தில் அந்த பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போது பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே குக்கரில் வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக ஒரு டேஸ்ட்டான சவு சவுக்கா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.